ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி இவ்வளோ பரபரப்பாக எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கேன்னா, தாத்தாக்கு இன்றைக்கி படைக்கிறது அப்படின்னால கொஞ்சம் ஊருக்கு போகணும் அப்படின்றதுனால தான் அறக்க பறக்க ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு போயிருந்தேன். சாப்பாடெல்லாம் சாப் தோசை தான் செஞ்சுருந்தேன். தோசை தக்காளி தொக்கு சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் தான் போயிருந்தோம். கவர்மெண்ட் பஸ்ஸு தான் இது, வந்து வேறு மாதிரி பஸ்ஸு விட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் தான் ஏறி போயிட்டுருந்தோம். நானும் குட்டி பொண்ணும் குட்டி பொண்ணு நானும் ஏறி போயிட்டு இருந்தோமா. அங்கே வந்து வேலூர் கோட்டையெல்லாம் பார்க்க பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிருந்தோம். ஒரு சிலரெல்லாம் பஸ்ஸில் போகிறப்ப தூங்குவாங்க, ஃபோன் பார்ப்பாங்க, பாட்டு கேட்பாங்க. இதில் நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வருவேன். அப்படி இல்லைன்னா தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் தாத்தாக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இந்த ஃப்ரூட்ஸ் கடையை பார்த்ததுமே குட்டி பொண்ணு வந்து ஆப்பிள் அப்படின்றா. ஒரு ஒரு வார்த்தையை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச கற்றுக்கிறா. அப்படியே ஒரு வேட்டர் கேனும் வாங்கிக்கலாம், ஏன்னா அந்த ஃப்ளாஸ்கில் தான் நாங்கள் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு லிட்ரு அளவுக்கு வர மாதிரி ஒரு ப்ளூ கலரில் எனக்கு பிடிச்ச ப்ளூ கலரில் ஒரு வாட்டர் can வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு குட்டி பொண்ணு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தால், நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அங்கே நாய்ங்க நிறைய நாய்ங்கெல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு தாத்தாவுக்கு நல்லபடியாக சாமியெல்லாம் படைச்சி முடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணி முடித்து அங்கேருந்து கிளம்புறதுக்கே ஒரு நாலரை மணி போல் ஆயிடுச்சு. நான் வந்து மறுநாள் கிருத்திகை இருக்குது, சாமி கும்பிடலாம் சீக்கிரமாக வாங்க வாங்கன்னு சொன்னால் எங்கே அசரவே மாட்டேன்றாங்க. அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலரை மணிக்கு மேலே கிளம்பி வந்து புதன்கிழமை சந்தைக்கு போகணும் அப்படின்றதுனால சந்தைக்கு வீட்டிலே காய்ங்கெல்லாம் இருக்குது, சிம்பிளாக ஏதாச்சும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வேலூர் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். வந்து அந்த இது பார்க்குறப்போ அந்த சூரியனை பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. வேலூர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு கி ரெண்டு கிலோ வெங்காயமும் ஒரு கிலோ தக்காளி, கொஞ்சமாக வாழைக்காவும், பாயாசம் செய்கிறதுக்காக முந்திரி திராட்சை, ஜவ்வரிசி, சேமியா இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே எடுத்து ஏற கட்டி வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே சாப்பாட்டுக்கு பருப்பு இன்றைக்கி வந்து பீன்ஸு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல பருப்பு போட்டுட்டு பக்கத்துலேயே சாப்பாட்டுக்கு ஒலை ஊற்றி வச்சுட்டு இதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக பீன்ஸு சாம்பாரும் சாதமும் வடித்து வச்சுட்டு வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணை வந்து அழுதுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு அவளுக்காக அவளை சமாதானப்படுத்தி அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டிவியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எங்கன்னா ஊருக்கு போய் வந்தாலே ரொம்ப டயர்டாயிடுறேன் நான். அதுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வ பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பூவே. நல்லா பெருசு பெருசாக சண்டு பூ மாதிரி இருந்தது, சாமந்தி பூ தான். சரி நாளைக்கு சாமிக்கு போடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பாடும் பீன்ஸு சாம்பாருமே வச்சு முடிச்சுட்டு வச்சுட்டு பருப்பு ஒரு சைடு வெந்துட்டு ஒலை நல்லா காஞ்சிச்சு. அதுக்கு அரிசி போடலான்னு சொல்லிட்டு அரிசி போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு பக்கத்துலேயே பருப்பு வெந்துடுச்சு. அதுக்கு தாளிக்கலான்னு சொல்லிட்டு அதை தாளிக்கவே விடலை குட்டி பொண்ணு. அவள் கீழே நின்றுங்கன்னு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எப்படியோ அவளை சமாதானப்படுத்தி தாளித்து முடிச்சுட்டு நான் வந்து சாப்பாடு எப்போவுமே குண்டானில் வச்சு வடித்து தான் செய்வேன். ஒரு டைம் கூட குக்கரில் வச்சு அளவு தண்ணி ஊற்றி அப்படியே விசில் போட்டு எடுத்ததே கிடையாது. அந்த சாப்பாடு நான் சாப்பிட்டதும் கிடையாது. வடித்து சாப்பிட்ற சாப்பாடு தான் உடம்புக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு குழம்பையும் கூட்டி வச்சுட்டேன். கூட்டி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு இருந்தேன். வடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பீன்ஸு சாம்பார் ரொம்பவே சூப்பராக வந்தது. சாதம் பீன்ஸ் சாம்பார் சிம்பிளாக வச்சு முடிச்சுட்டேன். ஊருக்கு போய் வந்தால் டயர்ட் ஆகிடும்ல, இதெல்லாம் வச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் சாப்பாடே சாப்பிட்டேன். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கைலாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். இது போல் வீடியோஸ் வேணால் ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.